வணக்கம். இன்னைக்கு பாரதியாருடைய பிறந்த நாள். நம்ம எப்பெல்லாம் துவண்டு போறோமோ அப்பெல்லாம் நம்மளை ஊக்குவிக்கிறது பாரதியாரும் அவருடைய கவிதைகள் தான். ஆனா நம்ம இளைய தலைமுறைகள் இன்னும் பாரதியாரை சரியா கொண்டாட ஆரம்பிக்கல. அவங்களோட முழு வாழ்க்கை வரலாறே நம்மளுக்கு தெரியல. பாரதியாரை அந்த காலத்துல கொண்டாடல அப்படின்னு சொல்றோம். ஆனா பாரதியாரை அந்த காலத்துல கொண்டாடி இருக்காங்க. அவங்க ஒரு மேடையில் நின்று பேசிட்டு இருக்கும்போது முன்னாடி 5000 பேர் இருந்திருக்காங்க. அவங்க நான் இருங்க, நான் கொஞ்சம் ஓய்வு எடுத்துட்டு வரேன்னு சொல்லிட்டு அவங்க போயிட்டு வர வரைக்கும் அந்த மக்கள் அப்படியே இருந்திருக்காங்க. பாரதியாரோட பேச்சை கேட்க கட்டணம் கட்டி தான் மக்கள் வருவாங்க. அது போல இன்னொரு விஷயம் என்னன்னா, பாரதியார் யானை மிதித்து தான் அவங்க இறந்து போனாங்கன்னு நம்ம சொல்றோம். அது உண்மை இல்லை. அவங்க வயிற்று போக்கால தான் இறந்து போனாங்க. இன்னும் அவங்க ஏன் கோட் அணிஞ்சிருக்காங்க, முண்டாசு அணிஞ்சிருக்காங்க அப்படிங்கிறத அவங்க வாழ்க்கை வரலாறை படிச்சா நம்மளுக்கு இன்னும் நிறைய தெரிய வரும். அவங்க கடைசியா இறக்குறதுக்கு முன்னாடி கூட ஒரு கூட்டத்துல போய் பேசியிருக்காங்க. அதுவும் மனிதனுக்கு மரணம் இல்லை அப்படிங்கிற தலைப்புல தான் அவங்க போய் பேசியிருக்காங்க. அவங்க சொல்லுக்கும் செயலுக்கும் எந்த வித்தியாசமும் இன்றி வாழ்ந்தவங்க. அவங்க ஒரு பாடல் எழுதியிருப்பாங்க, காலா என் காலருகே வாடா உன்னை காலால் எத்தி உதைக்கிறேன்னு சொல்லியிருப்பாங்க. அது போல அவங்க செய்துட்டாங்க. இப்ப வரைக்கும் பாரதியார் வாழ்ந்து கொண்டே தான் இருக்கிறாங்க அவங்களுடைய கவிதைகள் மூலமா. நம்ம இன்று பாரதியாரை கொண்டாடுவோம் அப்படின்னு சொல்லி முடிக்கக்கூடாது. என்றும் பாரதியாரை நம்ம கொண்டாடி கொண்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த காணொலியை முடிக்கிறேன். நன்றி.